வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று ஒவ்வொரு அடுத்தடுத்த காணொலி வழியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் தனுசு ராசியினருக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாத முற்பகுதியில் நல்ல அதிர்ஷ்டகரமான செயல்பாடுகள், குடும்பத்தில் குடும் குழந்தைகள் சுப நிகழ்ச்சிகள், தை மாதத்தில் இருந்து அடுத்தடுத்ததாக குழந்தைகளுக்கான திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தை பேறு, வாரிசுகள், உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சி படிப்புக்கு முயற்சி செய்பவர்கள், வேலை வாய்ப்பு, வேலையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு என அனைத்தும் ஒவ்வொன்றாக அடு ஒன்றன் பின் ஒன்றாக அடுத்தடுத்து உங்கள் எண்ணங்கள் ஈடேறும் வகையில் நடந்தேறும். குழந்தைகளின் பேரில் புதிய முதலீடுகள் செய்யக்கூடும். வேலை, தொழில் இவற்றில் மூத்தோர் அனுபவஸ்தர் ஆலோசனைகள், அவர்களுடைய வழிகாட்டுதல் பேர் பேரில் அவர்கள் கூறிய கூற்றுக்கள் படி நடந்து திறமை வெளிப்படும் வகையில் காரியங்களை சரிவர கடமைகளை செய்து முன்னேற்றம் காண்பீர்கள். தாயார், வீடு, பண்ணை, தோப்பு, குத்தகை, விவசாய தோப்பு நிலங்கள் என இவற்றில் பராமரிப்பு செலவுகள் சிலர் செய்யக்கூடும். இளைய உடன்பிறப்புகள், தொழில் அலுவலகத்தில், தொழிற்சாலைகளில் உடன் அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் கருத்து வேற்றுமை காரணமாக தொழிலில் முடக்கம், சுணக்கம், சில சமயங்களில் கருத்து வேற்றுமை சங்கடங்கள் எழக்கூடும். தாயார், மூத்த பெண்கள் உடல் நிலை மருத்துவ ஆலோசனை தேவைப்படக்கூடும். செலவுகள் செய்து சரி கட்டுகுவீர்கள். குலதெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து முடித்து தக்க சமயத்தில் மன நிம்மதி ஆறுதல் கிடைக்க வேண்டி வருவீர்கள். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களும் ஆராய்ச்சி கல்வி பட்டமேற்படிப்பு மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் இந்த ஆண்டில் காண்பார்கள். மறதி காரணமாக சில வேலைகள் காரிய தாமதம் ஏற்படக்கூடும். மூத்த பெண்கள் வகையில் சங்கடங்கள், திடீர் செலவுகள், கடன் சிலர் கொடுக்க நேரிடக்கூடும். நண்பர்கள், மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்களிடம் உங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். கூறும் கருத்துக்களை ஆராய்ந்து பிரதி உபகாரம் செய்யவும். வியாபார தொழில் ரீதியாக பிரயாணங்கள் அடிக்கடி உண்டாகும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்படும். வியாபாரம் விரிவாகும். வீடு, வாகனம், புதிய குடியிருப்புகள் வகையில் நல்ல முன்னேற்றமும் உண்டாகக்கூடும். சிலர் புதிய இடங்களுக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடும். சமயோஜிதமாக பேசி செயல்படுவீர்கள். பக்தி ஆன்மீக செயல்பாடுகள் உங்கள் செயல்பாடுகளில் தெரிய வரும். துரிதமாக சில காரியங்களை திறம்பட செய்து சாதனை புரிவீர்கள். மறைத்து வைத்திருந்த ரொக்கம் பணம் தக்க சமயத்தில் குடும்ப அவசர தேவைக்கு செலவுக்கு கை கொடுக்கும். சுப செய்திகள் குடும்ப உறுப்பினர்கள் வழியாக சுப செய்திகள் குறித்து விஷயங்களில் சுப விஷயங்களில் நல்ல தீர்மானமான தீர்க்கமான முடிவுகள் எடுக்கக்கூடும். அந்நிய நாடு, அந்நிய நாட்டில் வசிக்கும் உறவினர்கள், வேலை என அவர்களிடம் தொடர்புகள் வழியாக சில காரியங்களை சாதித்து முடிப்பீர்கள். மாத பிற்பகுதியில் செயல்பாடுகளில் துரிதகதி அடை விருப்பம் நிறைவேறும். வெளிநாடு வேலைவாய்ப்பு, வியாபாரம், உறவினர் உதவி, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் என எல்லா வகையிலும் இந்த ஆண்டு துவக்கம் முதலே, அதாவது ஜன ஜனவரி மாதம் தை மாதம் முதலே உங்களுக்கு நல்ல வகையில் முன்னேற்றம் காணக்கூடிய ஆண்டாகவே இருக்கும். குழந்தை பாக்கியம் சிலருக்கு கிட்டும். தை பிறந்த பிறகு உங்கள் செயல்பாடுகள், சுப நிகழ்ச்சிகள், தொடர்புகள் விரிவடையும். மீண்டும் ஒரு முறை சிருஷ்டி ஜோதிடத்தின் வழியாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடனும் நன்றி.